அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் நெறி எளிமையாய் இருக்க ஏனோ அவதிப்படுகின்றோம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: நெறி எளிமையாய் இருக்க ஏனோ அவதிப்படுகின்றோம். ஆதி மாயப் படைப்பில் அறிவிக்கப்பட்டது உலகறி வேதமும் தோன்றிய வேதமும். இது அகப்புற ஜீவப் படைப்பு. ஜீவ முத்தி வரை. அனாதி அருள்ஞானப் படைப்பில் இது தருணம் அருளிய வேதம் ஊன்றிய தமிழ் மாமறை. ஆன்ம ஞானம் பெறாத எவரும் சுத்த சன்மார்க்கம் வர அருகர் அலர். கற்பனை உலக வாழ்வைப் பெற அறிவிலிகள் உழைக்காது குறுக்கு வழியில் இன்புற பல தீய செயல்களை செய்து துன்புறும் பாவிகளாய் வாழ்கின்றார்கள். இவர்களில் சிலர் ஆச்சார அனுட்டானம் என சிறு சிறு புண்ணிய கர்மங்களைச் செய்து போக சுகம் பெறுகின்றார். இக்கற்பனை மாயபோக சுகங்களை எளிதில் பெறலாம். எங்ஙனம் எனில், உழைத்துப் பெற்ற ஊதியத்தை எளியவர்களுக்கு உணவு, உடை, இடம் அளித்தால் துன்பம் அற்ற இன்பம் தரும். தீய குணங்களே துன்பம் தருபவை. மற்றவர்க்குத் துன்பம் தருவதால் துன்பம் வரும்.
சுருங்கக் கூறின் தீமையால் தீதும் நன்மையால் இன்பமும் வரும். உலகைத் துன்புருவாக்கியது நம் அறிவீனமே. அறிவின் நற்செயலால் இகத்தைப் பரம் ஆக்கலாம். நம் அறியாமையால் இகத்தை நரகம் ஆக்குகின்றோம். அறநெறியைப் பரப்பாது அழிக்கின்றோம் உலகை. உலக சுகம் வேண்டாம் எனில் கர்த்தர்கள் அறிவித்த வேதம் கற்று சூக்குமம் உணர்ந்து பிறப்பை அகற்றிக் கொள்ளலாம். ஆன்ம வாழ்வு பெற அருளை நாடி ஊன்றிய வேதம் கற்று சுத்த சன்மார்க்கத்தில் வந்து பெற வேண்டும். நெறி எளிமையாய் இருக்க ஏனோ அவதிப்படுகின்றோம். அறிவுடையார்க்கு ஜீவ வாழ்வும் ஆன்ம வாழ்வும் எளிமையே. ஆதிமாயப் படைப்பில் பிறந்தும் இருந்தும் இறந்தும் வாழ்கின்றோம். இச்செயலால் மும்மாற்றம் நிகழ்வதால் மூன்றும் நிலை அற்றது என ஆவதால் பொய்த்தோற்றம் என ஆகிறது. இதை நாம் வாழ்வு எனக் கருதி அழிகின்றோம். இக வாழ்வால் பரவாழ்வைப் பெறுவதால் அனைவரும் ஜீவர்களே. இம் மாய வாழ்வை அகற்ற நான்கிடத்தும் ஞான ஒழுக்கத்தால் தூய்மை செய்ய வேண்டும். இரக்கத்தால் தனிப்பெரும் கருணை பெறலாம். கண்டத்திற்கு மேல் சிதாகாசம், கண்டத்திற்குக் கீழ் நால்வகை பூதங்கள். ஐம்பூதங்களே உடம்பு, சிதாகாசமே உயிர். ஆசை அற்றவரே சிதாகாசம் காண்பார். சிதாகாச அறிவெளி கடந்தால் அருள்வெளியில் ஏகதேச ஆன்மா மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழலாம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.